Ladies and gentlemen, Election Commission of India.
Hello friends, வணக்கம் and welcome back to Wonder Pauline Vlog. இன்னைக்கு ஒரு சூப்பரான vlog தான், Travel vlog பார்க்க போகிறோம். இது ஒரு கோவா சீரீஸ்ன்னு சொல்லலாம். கோவா முழுக்க சுற்றி பார்க்க போகிறோம். அங்கே என்னென்ன பார்த்தோன்றதை உங்களுக்கு நான் காமிக்கிறேன். அப்பாடா, எக்ஸாம்லாம் முடிய போது நம்ம ஜாலியாக இருக்கலாம்னு பார்த்தா எக்ஸாமுக்கு நாலு நாளுக்கு முன்னாடியே வைரல் ஃபீவர், வீடில் எல்லாரும் படுத்தாச்சு. இது உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே நான் வீடியோவில் சொல்லியிருக்கேன். மூணு மாதத்துக்கு முன்னாடி புக் பண்ண ஃப்ளைட் டிக்கெட்டை கேன்சல் பண்ணிடலாம், உடம்பு முடியலன்னு பார்த்தா இந்த பாலின் வந்து விடமாட்றா. எல்லாரும் ஊருக்கு போகிறாங்க, ரெண்டு வருஷமாக நீங்கள் என்னை எங்கேயுமே கூட்டு போகல, கூட்டு போங்கன்னு ஒரே கலாட்டா. நாங்கள் இப்போ கோவா போகிறதுக்காக ஏர்போர்ட் வந்து ரீச் பண்ணிட்டோம். ஏர்போர்ட்டில் பாருங்கள், ஒரு பிக் மால் இருக்குது. இங்கே அவசரமாக வேணும்னா பர்ச்சேஸ் பண்ணிக்கிட்டு அப்படியே ஏறிடலாம். பிரியன் என்ன சொன்னார்னா, எனக்கு விண்டோ டிக்கெட் வேணும், அதனால் இங்கே ஏதாவது சான்ஸ் இருக்கா பார்ப்போம்னு சொல்லிட்டு ஏற்கனவே இருந்த ப்ரீ டிக்கெட்டில் விண்டோ டிக்கெட் இருக்க மாதிரி இங்கே இருக்கிற இந்த மிஷினில் போட்டு சீட்டை வந்து செலக்ட் பண்ணிக்கிட்டாரு. அப்படி செலக்ட் பண்ணுமே என்ன ஆச்சுன்னா, ஒரே ஒரு விண்டோ சீட்டு தான் கிடச்சிச்சு. அது பாலின் வந்து எடுத்துக்கிட்டாங்க. நம்ம இந்த மாதிரி பண்ணிக்கலாம், ப்ரீ புக்கிங்னா இங்கே போய் எந்த சீட் வேணுன்றதை நம்ம வந்து டிசைட் பண்ணிக்கலாம். எனக்கு ரொம்ப நடக்க முடியல, அதனால் நான் ஓரமாக உட்காந்துட்டேன். இவங்கெல்லாம் போய் அந்த லக்கேஜை வந்து அமுச்சு வச்சுட்டு ஹேண்ட்பேக்கோட வரேன்னு சொல்லிட்டு போனாங்க. அப்படியே சுற்றி பார்க்கலாம் டொமஸ்டிக் ஏர்போர்ட்டுன்ட்டு மெதுவாக நடந்தேன். நல்லா அழகாக கல்ச்சுரல் ரிலேட்டடாக நிறையா இருந்துச்சு. இங்கே பாருங்கள், ஒரு இடத்துல உட்காந்தாச்சு ஓஞ்சி ஆஞ்சு. வரமாட்டேன், நடக்க முடியலன்னா கேட்கல, சரி குழந்தைக்காக போயிட்டு வந்துடுவோம், எப்படியாவது சமாளிச்சிருவோம்னு ரொம்ப தைரியமாக கிளம்பிட்டேன். போனால் தான் தெரியும் என்னென்ன நடக்க போகுதுன்னு. ஆல்ரெடி எனக்கு கொஞ்சம் காலில் வீக்கமாக தான் இருந்துச்சு. பாலின்காக பாலின் வந்து சந்தோஷமாக இருக்கணும். அவளும் வந்து எங்கள் கூட டூ இயர்ஸாக ரொம்ப சாக்ரிஃபைஸ் பண்ணா. டிவி கிடையாது, வெளியில் எங்கேயும் போகல, அந்த மாதிரிலாம் இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு அவளுக்காக கிளம்பியாச்சு. டோனட் வேணும்னு சொன்னால் போனால் இங்கே நிறைய ஆஃபர் போட்டிருந்துருக்காங்க. ஒம்பது டோனட் வாங்கினா ரெண்டு டோனட் ஃப்ரீ. அப்புறம் அந்த காம்போ மாதிரி காஃபி வாங்கினா ரெண்டு டோனட் ஃப்ரீ, அந்த மாதிரிலாம் இருந்துச்சு. நாங்கள் வந்து காஃபியோடு இருக்கிற டோனட் வாங்கினோம். காஃபி வாங்கி நானும் என் ஹஸ்பண்டும் ஷேர் பண்ணிக்கிட்டோம். ஏன்னா அவங்க பெரிய கப்பில் தான் தராங்க. ஏர்போர்ட்டில் விலைக்கு சொல்லவா வேணுங்க. காம்போன்னு பார்த்தீங்கன்னா one ninety nine, two ninety nine அந்த மாதிரி இருக்குது. Coffee with donut, cool drink with donut, அந்த மாதிரி ஒரு காம்போ இருக்குது. அழகாக பேக் பண்ணி கொடுத்துட்றாங்க. காஃபி நம்ம குடிச்சிடலாம், டோனட்டுக்கு ஃப்ளைட்டுக்கு நேரமாச்சுன்னா ஃப்ளைட்டில் போய் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். இப்போ ஏன்னா பார்த்தீங்கன்னா இண்டிகோ ஃப்ளைட்டில் நம்மளுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸ் கிடையாது, நம்மளே இங்கே சாப்பிட்டு போயிடணும். ஆல்ரெடி வந்து ஃப்ளைட் லேட்டுன்னு வந்திருக்கு போர்டில். ஸோ அரை மணி நேரம் லேட் ஆகி திரும்ப போய் நம்ம அங்கே ரீச் ஆகிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்னு தெரியாது. அதனால் ஏதாவது பசங்களுக்கு கொஞ்சம் வாங்கிட்டு நாங்களும் ஒரு காஃபியை குடிச்சிட்டு ரெஃப்ரெஷ் ஆகிடலான்னு சொல்லிட்டு காஃபியை குடிச்சிட்டு அப்படியே நடந்துக்கிட்டே இருந்தோம். இங்கே நிறைய ஷாப்ஸ் எல்லாம் இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் அதை அப்படியே பார்த்துக்கிட்டே போனோம். இங்கே பாருங்கள், இண்டிகோ ஃப்ளைட் டொமஸ்டிக் ஃப்ளைட் ஏறுறதுக்கு இந்த மாதிரி ஒரு பஸ் வந்து நிற்கிது. அதில் வந்து நம்ம ஏறி போக வேண்டியதான். அவங்களாம் செக்கிங் முடிச்சுட்டு வரட்டும்ன்ட்டு நான் மெதுவாக நடந்து வந்துட்டேன். எனக்கு மட்டும் சீட்டு கிடச்சா கூட போதும், பஸ்ஸில் நிற்க முடியாதுன்றதுக்காக நான் உட்காந்துக்கிட்டு அவங்களாம் நாங்கள் நிற்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஜாலியாக வந்தாங்க. எங்களோட கூட நிறைய பயணிகள் இண்டிகோ ஃப்ளைட்டில் ட்ராவல் பண்ண வந்தாங்க. அவங்களோட நாங்களும் பேசி பழகி ஃப்ரெண்ட்ஸ் ஐட்டமில் எல்லாருக்குமே ஃப்ளைட் ஆஃப் அன் ஹவர் லேட்டுனோன்னா கொஞ்சம் முகம் மாறி சோர்ந்து போய் தான் உட்காந்தாங்க. ஆனாலும் சரி வந்துச்சே நம்ம ஏர் பஸ்ஸில் ஏறி போகலான்னு சொல்லிட்டு இந்த மாதிரி போயிட்டோம். இதான் ஃபஸ்ட்டு டைமு நாங்கள் இது மாதிரி ஏர் பஸ்ஸில் போயிட்டு அதுக்கப்புறம் அங்கே வந்து ஏறுறது. இண்டிகோ ஃப்ளைட்டில் வந்து லக்கேஜ் எல்லாம் ஏற்றிட்டு இருந்தாங்க. ஒரு பக்கம் வந்து பயணிகளை ஏற்றிட்டு இருந்தாங்க. நாங்கள் கொஞ்சம் மெதுவாகவே போகலாம், முண்டி அடித்து போவேணாம், எப்படி நம்ம சீட்டை வேறு யாரும் எடுக்க போகிறதில்லன்னு சொல்லிட்டு இங்கே நின்று பேசிகிட்டு இருந்தோம், எல்லாரும் ஏறட்டும்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்கள், பாலினுக்கும் பிரியனுக்கும் ஒரே விளையாட்டு, குஷி தான். இந்த ட்ரிப்பு கேன்சல் ஆகாமல் வந்துருச்சேன்னு பாலினுக்கு சந்தோஷம். என்னடா அது, நான் வந்து அவங்க மூணு பேரும் போயிட்டு வாங்க, நான் வீட்டில் இருக்கேன், ஏன்னா எனக்கு தான் நடக்க முடியல, நீங்கள் போயிட்டு வாங்க அப்படின்னு சொன்னேன். ஆனால் கேட்கல, நீங்கள் வந்தே ஆகணும். நாங்கள் இங்கே பாருங்கள், பாலினுடைய சூட்கேஸ் வந்து ஏற்றுறாங்க இப்போ தான். இங்கேருந்து பார்த்தாலே தெரியுது, அவள் தான் அந்த மாதிரி ஒரு சூட்கேஸ் வச்சுருந்தா, அதை தான் ஏற்றுறாங்க. அந்த வேனில் வந்துருச்சு. அதுக்கப்புறம் இங்கே வந்து ஏற்றுறாங்க பாருங்கள், அந்த ப்ளூ கலர் சூட்கேஸ் அவள் காமிப்பா உங்களுக்கு. ஒரு வழியாக ஃப்ளைட்டில் ஏறி உக்காந்தாச்சு. அம்மனிக்கு விண்டோ சீட்டில் உட்காந்தது பேரானந்தம். ஃப்ளைட் வந்து டேக் ஆஃப் ஆக போகுது. இது பாருங்க, மெதுவாக போகுது. அந்த மேலே எழும்போது தான் அந்த வயிறில் வந்து காற்று வர்ற மாதிரி நம்ம, அதாவது நம்ம ஸ்விங்கில் போனால் எப்படி இருக்கும், பெரிய ஸ்விங்கில் அதே மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். கடமுடா கடமுடான்னு சத்தமும் காது அடைக்கிற மாதிரியும் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து செட்டில் ஆகிடும். முன்னாடி சீட்டில் ஒரு க்யூட்டான குழந்தா பாருங்க. பாலினுக்கு ரொம்ப சந்தோஷம். ஃப்ளைட் வந்து மூவ் ஆகிட்டு மேலே வந்து கிளப்பிடுச்சு. இங்கே பாருங்கள், செம்ம வியூ, நல்ல ஸ்கை வியூ. அப்படியே க்ளவுட்ஸ்குள்ளே போகிறது ஆனந்தமாக இருக்குது. இது வந்து சாயங்காலம் நேரம், அதனால் வந்து சிக்ஸ் டென்னுக்கு எடுத்தாங்க. ஸோ அந்த நேரன்றதால நல்லா சன்செட் நேரம் சூப்பராக இருந்துச்சு பார்க்க. ஏரியல் வியூ வந்து நம்ம பார்த்துக்கிட்டே போகலாம். எங்களுக்கு அந்த விங்ஸ் பக்கம் வேறு கிடச்சிருச்சா, பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. சென்னை சிட்டி எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஒரே நேரத்தில் ஆயிரக்கணக்கான வீடுகளில் நம்ம பார்க்க முடியுது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆனால் போய் பத்திரமா இறங்கணும், டைமுக்கு போகணுன்றது தான் எங்களுடைய கோல் செட்டிங். ஏன்னா போனோம்னா ஏதாவது ஒரு ஏரியா பார்க்கலான்னு ஒரு பிளான் போட்டோம் லோக்கலில், பார்க்க முடியாது. ஏன்னா போகிறதே லேட்டு. அதுக்கப்புறம் ஒன் ஹவர் ஆகுமா ஏர்போர்ட்லேருந்து நம்ம ரூமுக்கு போக. ஸோ பார்க்க முடியாது. அதனால் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் போகலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். நீங்கள் என்னென்ன ஊருக்கு இந்த வெக்கேஷனில் போனீங்கன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். எங்களுடைய கோவா இந்த சீரீஸை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நிறைய இடங்களை நாங்கள் சுற்றி பார்க்குறோம், அதை உங்களுக்கு நாங்கள் காமிக்கிறோம். மக்களே, கோவா வந்துடுச்சு. ஃப்ளைட் வந்து கொஞ்சம் கீழே இறங்க ஆரம்பிச்சிருச்சு. இங்கே பாருங்கள், கோவாவுடைய ஸ்ட்ரீட் லைட்லாம் தெரியுது, அங்கங்கே லைட் தெரியுது. சூப்பராக இருக்குது பாருங்கள். ஏரியல் வியூ நான் உங்களுக்கு தனியாக இதை ஷார்ட்ஸில் கூட போடுறேன், ரொம்ப நல்லாயிருக்கு. ஸோ இறங்கியாச்சு. கோவா ஏர்போர்ட் வந்து டிஃபென்ஸோடைய ஏர்போர்ட்டு. அதனால் நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குது. அங்கங்கே நின்று இந்த ஃபோட்டோ எடுக்கிறது, வீடியோ எடுக்கிறதெல்லாம் செய்யாதீங்கன்னு சொல்லிட்டு முன்னாடியே இங்கேயே சொல்லிட்டாங்க. ஸோ நம்ம அதை வந்து ஃபாலோ பண்ணணும். இருந்தாலும் ஒரு சில இடங்களில் நாங்கள் போகிற இடத்த மட்டும் நான் உங்களுக்காக எடுக்கிறேன். கோவா ஏர்போர்ட்டும் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ஏன்னா இது டூரிஸ்ட் பிளேஸ் இல்லை, இன்டர்நேஷ்னல் வைஸ் நிறைய பேர் வருவாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நல்லாவே சூப்பராக இருந்துச்சு. கோவா வந்து ஒரு மலையும் மலையும் சார்ந்த இடமும். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா கடல் இருக்குது. நல்ல சூப்பரான ஒரு ஏரியா. அங்கே வந்து நிறைய ஹார்பர்லாம் கூட இருக்குது. காமிக்கிறேன் வாங்க உங்களுக்கு. கோவா ஏர்போர்ட் வந்தாச்சு. சூப்பராக இருக்குது பாருங்கள். அவங்களுக்குன்னு சில ட்ரெடிஷ்னல் இதெல்லாம் கொஞ்சம் ஃபாலோ பண்ணுறாங்க. லைட்ஸ் இதெல்லாம் ரொம்ப அழகாக இருந்துச்சு. ரொம்ப நேரமாக நிற்கிறோம், பேக் வரல. பேக் வந்த பிறகு தான் கிளம்பணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஏற்கனவே ப்ரீ புக் பண்ணியிருந்த டிரைவர் வெயிட் பண்ணிட்டு இருந்தார். ஸோ நாங்கள் காரில் ஏறிட்டோம். இப்போ போயிட்டுருக்கோம். நல்ல இருளான பாதை, ரொம்ப காமிக்க முடியாது. நான் வந்து உங்களுக்கு எங்களுடைய ஹோட்டல் ரூம் போயிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். சூப்பராக இருக்குது பாருங்கள். அமைதியாக இருக்குது, ரொம்ப ஒன்றும் ஹரிபரியாக இல்லை. இங்கே காமான பிளேஸ் தான் போல். பார்ப்போம். Welcome to Goa அப்படின்னு போட்டிருக்கு. வெல்கமாக இருக்கும். போனால் தான் தெரியும் என்னென்ன எப்படி எப்படின்ட்டு. அங்கே இருக்க கல்ச்சர், ஃபுட் வெரைட்டிஸ் இதெல்லாம் உங்களுக்கு கட்டாயம் நான் காமிக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்ம Wonder Pauline Vlog-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற புத்தம்புது வீடியோக்கள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். ஒரு மணி நேரம் ட்ராவலுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நாங்கள் தங்கின எங்களுடைய ஹோட்டல் ரூம் வந்துருச்சு. ஈவோ ப்ரீமியம்ன்ற ஹோட்டலில் தான் நாங்கள் ப்ரீ புக் பண்ணியிருந்தோம். இதுக்கு ஒன்றும் பே பண்ணலை. அதுக்கப்புறம் நம்ம எத்தனை நாள் இருக்க போகிறோன்றதை பொறுத்து அதுக்கப்புறம் நம்ம பே பண்ணிவிட்டு செட்டில் பண்ணிக்கலாம். அதனால் ஒன்றும் அவசரம் இல்லை. நான் தான் நடக்க முடியாதுன்னு பார்த்தா என் பொண்ணு நடக்க முடியாமல் தாங்கி தாங்கி வரா. ட்ராவல் ஒன்றும் முடியல போல், டயர்டாயிட்டாங்க பாவம். நல்லா சூப்பரான ஒரு கார்டன் இங்கே இருந்துச்சு. எங்கே போனாலும் நம்ம அதை தானே பார்ப்போம். இங்கே பாருங்கள், நல்ல ஒரு ஆம்பியன்ஸ், ரிசப்ஷன் சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த கிட்ஸ் ஏரியான்னு ஒன்று இருந்துச்சு. அங்கே பார்த்தீங்கன்னா கிட்ஸ் வந்து விளையாடலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு இடம் இருந்துச்சு இங்கே. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் உட்காந்து பேசலாம், வெயிட்டிங் ஏரியா அந்த மாதிரி நிறையா இருந்துச்சு. இது கீழே ரிசப்ஷன் பக்கத்தில். இதுக்கப்புறம் இந்த ஹோட்டலில் நம்ம ஆர்டர் பண்ணி சாப்பிட்டோம்னா நூறு ரூபாய்க்கு வாங்கினா பதினஞ்சு ரூபாய் டிஸ்கவுண்ட்டுன்ற மாதிரி ஒரு கொடுத்துருந்தாங்க. ஸோ நம்ம வந்து இங்கே ஆர்டர் பண்ணி சாப்பிட்டா நம்மளுக்கு இந்த பெனிஃபிட்லாம் இருக்குது. காலையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட் ஃப்ரீ, டீ காஃபி நம்ம உள்ளேயே அந்த பவுடரில் போட்டுக்கிட்டோம்னா ஃப்ரீ. ஆர்டர் பண்ணி சாப்பிட்டோம்னா அதுக்கு பே பண்ணணும். நல்லா இருக்குது ஆம்பியன்ஸ். உள்ளே போனால் எங்களுடைய ரூம் எப்படி இருக்குன்றதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இங்கே பாருங்கள் மக்களே, ஒரு வீடு மாதிரி பிடிச்சிட்டோம் இந்த முறை நாங்கள். ஒரு ஹாலு, அதில் சோஃபா. இங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம டீ காஃபி சுட தண்ணி சுட வைக்க ஒரு கெட்டில் இருக்குது. அங்கேயே ஒரு வாஷ் பேஷின் இருக்குது. அந்த இதெல்லாம் வந்து கழுவி வச்சுக்கலாம். ஹால்லே ஒரு டாய்லெட்டு வித் பாத்ரூமோடு இருக்குது. நம்ம வந்து இங்கே குளிச்சுக்கலாம்.
இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா வெளியில் போயிட்டால் மண்ணோட வருவோம்ல, ரூம் வரைக்கும் போக வேண்டான்றதுக்காக ஹாலில் வச்சுருக்காங்க போல். இங்கே ஒரு பால்கனி இருந்துச்சு. பிரியன் போகிறாரு. இது வந்து ஒரு ரூமு. இதில் பார்த்திங்கன்னா நல்லா ரெண்டு பேர் படிக்கக்கூடிய ஒரு காட் இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு டேபிள், சேரு, டிவி. இங்கே பார்த்திங்கன்னா விண்டோஸ் தான் இருந்துச்சு. நல்ல ஒரு ஆர்ட் இருந்துச்சு வாலில், சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் கபோர்ட்ஸ் இருந்துச்சு. நம்மளுடைய பொருளெல்லாம் வச்சுக்கலாம், வாங்குகிற பொருளையும் வைக்கலாம், வேணும்னா லாக் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி சிஸ்டம்லாம் இருந்துச்சு. நல்லா சூப்பராக இருக்குது. இங்கே ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் இருந்துச்சு. நல்லா இருக்குது. எவ்வளோ வாடகைன்னு தெரியல, போகும்போது தான் தெரியும் என்ன ஆக போகுதுன்ட்டு. இங்கே பாருங்கள், ஒரு விண்டோ. காலையில் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் நான் உங்களுக்கு இதெல்லாம். அடுத்து பார்த்திங்கன்னா அப்படியே வெளியில் வந்தால் இன்னொரு ரூம் இருக்குது. இதுலேயும் பார்த்திங்கன்னா ரெண்டு பேர் வந்து படுத்துக்கலாம். அந்தளவுக்கு பெரிய காட்டு தான். இதுலேயுமே வந்து ஒரு உட்கார்றதுக்கு ஒரு சேரு, டிவி, ட்ரெஸ்ஸிங் டேபிள், அதுக்கப்புறம் ஒரு பாத்ரூம் இருந்துச்சு. ஸோ இதுவுமே நல்லா இருந்துச்சு. இந்த வால் பெயிண்டிங்லாம் என்னை ரொம்ப கவர்ந்துச்சு. ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஒரே மாதிரி, அதாவது எங்கே பார்த்தீங்கன்னாலுமே இந்த ஸ்ப்ரெட்டட் பெயிண்ட்டு தான். அதாவது நம்ம இந்த பெ பேப்பரில் வரைவோம்ல, டிஷ்யூ பேப்பரில், ஸோ அந்த மாதிரி தான் இருந்துச்சு. ரொம்ப அருமையாக இருந்துச்சு. பாலினுக்கு வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியல. லக்கேஜ் எல்லாம் வச்சுட்டு அடுத்து வந்து எந்த ரூம் வந்து நம்ம ஆக்குப்பை பண்ணலான்னு பார்த்துட்ருக்காங்க. ஸோ அவங்க எடுத்துக்கிட்டு மீதி வந்து நம்மளுக்கு ஒரு ரூம் தருவாங்கன்னு நினைக்கிறேன். இங்கே ஒரு பால்கனி, அந்த லாஸ்ட் ரூமில் ஒரு பால்கனி இருந்துச்சு. அந்த லாஸ்ட் ரூம் பால்கனியில் வந்து ஒரு ஊஞ்சல் இருந்துச்சு. ஸோ காலையில் ஓப்பன் பண்ணலாம். கொசு இருக்குது, ஒன்று ரெண்டு பார்க்குறோம், அதனால் ஓப்பன் பண்ண வேண்டாம். இந்த இடம் எப்படி இருக்குன்னு தெரியல.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog-ஐ நான் இதோட முடிச்சுக்கிறேன். நாளைக்கு ஒரு புத்தம் புது vlogல கோவாவில் உங்களை சந்திக்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. வீடியோக்கு லைக் போட மறக்காதீங்க. See you again.